முனி மாப்பிள்ள என்னடா பண்ற? ஐயோ ஐயோ ஐயோ. சுப்பிரமணியன் ஹாய் அக்கா. ஹாய் சுப்பிரமணியன், குட் ஈவினிங். எப்படி கண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Vignesh hi, hi Vignesh, good evening கண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா கண்ணா? சாப்பிட்டீங்களா கண்ணா? நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க நண்பர்களே. நான் தான் நிலவின் தென்றல், என் பெயர் ரேவதி. ஓகேங்களா? My channel name நிலவின் தென்றல். எப்பா ஃபைவ் ஸ்டார் நீங்கள் வந்து ஃபன் பண்ணுறதுனே வந்திருக்காங்க. தமிழ் டைம் ஆச்சுல? யா என்னடா டைம் ஆச்சு உனக்கு? ஃபைவ் ஸ்டார் டைலர்ஸ் அம் மெடிசன் மேனுஃபேக்சரரா? தமிழ் சரி நான் பேசலடா, அக்காட்ட பேசு, என்னை தப்பாக எடுத்துப்பாங்கடா, அக்கா பேசு. என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. விக்னேஷ் லைக் போட்டிங்களா கண்ணா? லைக் போட்டு பேசுங்க கண்ணா, லைக் போட்டு பேசுங்க கண்ணா. Saravanan Gopal hi. Saravanan Gopal good evening நண்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பேசுங்க. அப்படியே ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற நண்பர்கள் ஜாயின் பண்ணுங்க. ஓகேங்களா? ஆ தமிழ் பாய்ஸ் போகாதப்பா. அண்ணா வந்து முனிசாமி அண்ணா வந்து டைலர்ஸ் வந்து ரொம்ப வந்து டென்ஷன் பண்ணிட்டு இருக்காரு வந்து விஜய் வந்து. வணக்கம் வணக்கம் புகழ், வணக்கம் புகழ். நீ டூ கே கிட்ஸா கண்ணே? டூ கே புகழ். சுப்பிரமணியன் ஹாய் அக்கா. ஹாய் ஹாய்ப்பா ஹாய்ப்பா. Betsy Betsy is the one of best friend. Award ஒரு பெரிய விஷயம். ஸோ செலவு பார்க்கக்கூடாது. பெரிய விஷயந்தான் நண்பா, நம்மக்கிட்ட வேணும்ல நண்பா. எங்கள் வீட்டுக்காரர் நான் போய் சும்மா சும்மா என்னால் யூடியூப்லேருந்து எந்த வருமானம் வாங்கலை. நான் வருமானம் ஏதாவது வாங்கியிருந்தா கூட எங்கள் வீட்டுக்காரர் எதையோ நான் அழைச்சிட்டு போவார். ஒன்றுமே இல்லாமல் அவருக்கு நான் ஒவ்வொரு இதுக்கு நான் செலவு வச்சுக்கிட்டே இருக்கிறேன். டென்ஷன் ஆகிடுவார் சொன்னால். அதனால் செவனின்னு இருக்கேன். ஏதோ நம்ம ஏதாவது கொஞ்சம் யூடியூப்பில் சம்பாரித்து ஏதோ அமௌண்ட்டு ஏதாவது வாங்கியிருந்தோம்னா கொஞ்சம் தெம்பா பாப்பாங்க போய் அவார்டு வாங்கிட்டு வரலான்னு சொல்லுவேன். திட்டுவார். அப்புறம் தம்பிக்கு ஸ்கூல் இருக்குது, அவர் வேலைக்கு போகணும், செட் ஆகாதுல்ல இது வந்து நமக்கு. சிவாஜி த பாஸ், அக்கா த மாஸ். ஏய் விக்னேஷே, சூப்பர் சூப்பர் சூப்பர், தேங்க்யூடா தம்பி, தேங்க்யூடா. முனிசாமி அண்ணா டூ கே பி புகழ் தெரியும்டா முனி, உனக்கு அந்த வேலை வாங்கி கொடுத்து வாங்கி கொடு கொடுத்ததே நான் தானா அக்கா? Like done, thank you Kanna, thank you கண்ணா. முனிசாமி மச்சானா? என்ன எல்லாமே தெரிஞ்ச மாதிரியே பேசிட்டு இருக்கேன். எனக்கு தான் யாரையும் தெரியலையோ ஒரு வேளை. ஏன் என்கிட்ட சொல்கிற? தமிழ் போயிட்டா நீயும் போயிடாத. ஃபைவ் ஸ்டார் டைலர்ஸ், ஆமாம் கரெக்டு அக்கா. தம்பி சொல்லு கண்ணு, விக்னேஷ் கண்ணு சொல்லு கண்ணு. ஜிபே நம்பரா? எதுக்கு ஜிபே நம்பர்லாம் வேணாங்க. நீங்கள் வேணா எனக்கு சூப்பர் thanks இருக்கு பாருங்கள், அதில் பண்ணி விடுங்க சரிங்களா? என்கிட்ட ஜிபேலாம் கிடையாது நண்பா. உங்களுக்கு அப்படி எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சுன்னா எங்களுக்கு ஜிபே இருக்குது, அதில் பண்ணி விடுங்க ஓகேங்களா? சரி ஜிபேங்கிற சாரி, சூப்பர் thanks இருக்குது, சூப்பர் சேட் இருக்குது, அதில் பண்ணுங்க ஓகேங்களா?
நீங்கள் சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரிங்களா? அக்கா சத்தம் தான் பலமாக இருக்கு, ஆனால் மனசு குழந்த மாதிரி. ஆமாண்டா தம்பி, அக்கா மனசு குழந்த மாதிரிடா கண்ணா. அதோ பாரு லைட்டு, அக்கா தான் பிரைட்டு. ஏ விக்னேஷ், என்ன அக்காவுக்கு கலாய்ச்சிட்டு இருக்கியாடா கண்ணா? அக்கா பாவம்ல. பிரான்சிஸு வாங்க வாங்க பிரான்சிஸ் பா, ஹாய்ப்பா, குட் ஈவினிங் பா. முனிசாமி அண்ணா புகழா, முனி என்ன பண்ற? என்னடா இது எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க. சூப்பர் thanks கண்ணா, thanks கண்ணா. அப்படி எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சூப்பர் thanks இருக்குது, அதில் பண்ணு கண்ணா. என்கிட்ட ஜிபே எல்லாம் கிடையாது கண்ணா. ஓகேங்களா? ஓகேங்களா? அம்மா நல்லா இருக்காங்களா? விக்னேஷ் நியூ பிரான்சிஸ். அக்கா அக்கா நான் ரைமிங் வேர்டு சொல்கிறேன் அக்கா. நல்லா இருக்கு விக்னேஷ், நல்லா இருக்கு. எனக்கு அக்காவுக்கு சொல்கிற மாதிரியே ஒரு நல்லா இருக்குடா தம்பி. எப்பா நண்பர்களே அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. லைக் போட்டு பேசுனீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷப்படுவேன். லைக் போட்டு பேசுங்க கண்ணா. அக்கா எல்லாம் என் ஃப்ரெண்டாக வராங்க அக்கா. வாங்க கார்த்திகே, ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ணனா தம்பியான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஹாய் ப்ரோ, ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா ப்ரோ? கேமிங் லைக் டன்னா, தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you. பதினாலாவது like, thank you Karthi, thank you bro, thank you அக்கா. ஓ ஓகே விக்னேஷ் தம்பி, நான் உன்னை நேசிக்கிறேன் அத்தையா. அப்படியா? ஓகே ஓகே விக்னேஷ், அந்த டைலாகை நான் சொல்லலாம்னு பார்த்தேன், அது என்னோட டைலாக். ஏ இவன் எல்லாத்தையும் வம்புழுத்துட்டு இருக்கான் ஃபைவ் ஸ்டார் தம்பி, எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீ.